எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பூரம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில் சுக்கிரனுடைய திசையில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்றத பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் பகவான், மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். அப்படி இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாலு டிகிரியில் துலா ராசியில் விசாகம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் குருவுடைய சாரம் வாங்கி இப்போ உங்கள் ராசிநாதன் செவ்வாய் துலா ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்போ துலா ராசியில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் பத்தாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்கு வராரு. அற்புதமான ஒரு காலம். எப்பயுமே ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய ஹவுஸ் ஓனர் வெளியில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் நிறைய நெறிகள் குறைகள் இருக்கும். அது எல்லாமே நம்ம சொந்த காசு போட்டு சரி பண்ண முடியாது. அந்த ஹவுஸ் ஓனர் வந்தால் தான் அதெல்லாம் சரி பண்ணி விட்டுட்டு போவார். அந்த மாதிரி உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் பகவான், மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் பத்தாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்கு வரார். அப்போ பத்தாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை அந்த இருபது நாள் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் ராசியில் அவர் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக உட்காருவார். அப்படி உட்காரும்போது படிப்பில் தடையாக இருக்குதா, படிப்பு கொடுக்குறாரு. சிந்தனைகள், குழப்பங்கள், ஏதோ ஒரு மன வருத்தம், போராட்டம், சாதிக்க முடியாமல், சம்பாதிக்க முடியாமல், கடன்லேருந்து வெளியில் வர முடியாமல், சரியான உழைப்பு இல்லாமல், அது கொண்டு உயர்வு இல்லாமல், அதாவது எதை எதுக்காக இந்த பிரபஞ்சத்தில் பிறந்தோம், யாருக்காக பிறந்தோம், யாருக்காக வாழ்கிறோம் அப்படின்னு குழப்பத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த இருபது தேதி இருக்குது பார்த்தீங்களா, சரியான உங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி சரியான ஒரு யோசனைகள் கொடுத்துட்டு போகிறார். இப்படி கொடுக்கும்போது என்ன பண்ணுறாரு, உங்களோட தொழில் எது செஞ்சால் நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் வேலையில் உக்காந்து சாதிக்காதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கூலி வேலை செய்து சாதித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த பிரபஞ்சத்தில் நம்ம அனுபவத்தில் பார்த்துருக்குறோம். அப்போ விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேரோட கேள்வி என்ன தெரியுங்களா, சொல்கிறவங்க சொல்கிறீங்க, ஆனால் என் வளர்ச்சி நல்லா இல்லையே. அப்போ உங்கள் ஜாதகத்தில் முதல்ல பாருங்கள், உங்களுக்கு வந்து எந்த தொழில் செய்தால் நல்லா இருக்கும், எந்த தொழில் செய்யணும், எந்த தொழில் செய்யக்கூடாது, எது செஞ்சால் நல்லா இருக்கும், எது செஞ்சால் நம்மளால் வாழ முடியும் அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்யணும். சரிங்களா? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் சாதிக்கிறோமோ இல்லையோ அதில் வந்து நம்ம வந்து நஷ்டப்படாமல் வந்திருக்கணும். சாதிச்சவங்க, அதாவது சாதிச்சாதான் ஒரு வளர்ச்சின்றது இல்லை, நம்ம கையிலிருந்து அழியாத உட்காந்துருந்தா கூட அது ஒரு சாதனை தான். அப்போ விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசியாதிபதி பத்தாம் தேதிக்கு மேலே முப்பதாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியில் உட்காரும்போது கல்வியில் மாற்றம் தராரு, தொழில் ரீதியாக சப்போர்ட் பண்ணுறாரு, திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் எடுக்கிற முடிவு தான் உங்களுக்கு சரியான முடிவாக இருக்கும். இப்போ நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் காலையில் ஆச்சுன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம், சாயந்தரம் அவுட்டும் பாரும்பீங்க, அடுத்த செகண்டும் அடுத்த நிமிஷம் மறுபடியும் சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் போ, அசால்ட்டத்தனமும் கூடயே சேர்ந்து வந்துடும். அடுத்தது ஏழாம் தேதி அன்னைக்கு துலா ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்கள் ராசிக்கு தான் வராரு. கல்விக்கு அதிபதி ஞானக்காரகன் உங்கள் ராசியில் வந்து உட்கார்றாரு ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை. அப்போ புதன் பகவானும் உங்கள் ராசியிலேயே வந்து உட்காரும்போது அப்போ நிறைய ஞானத்தை கொடுத்துட்றாரு, நிறைய யோசனைகள் கொடுத்துட்றாரு. எது செஞ்சால் நல்லா இருக்கும், ஏன்னா இதுக்கு முன்னாடி எடுத்த முடிவெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அப்போ பத்தாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசிக்கு வந்துடுறாரு, ஆட்சியே வந்துடுறாரு. அடுத்தது கல்விக்கு அதிபதி புதன் பகவான் ஏழாம் தேதியே உங்கள் ராசிக்கு வந்துடுவார். இந்த ரெண்டு கிரகங்கள் எல்லாம் சேரும்போது என்ன பண்ணிடுவார்னா கல்வியில் பெரும் மாற்றம், தொழிலில் வளர்ச்சி, ஹெல்த்தில் முன்னேற்றம், மொத்தத்தில் இந்த பிறந்ததுக்கு உண்டான ஒரு அர்த்தம் பிரபஞ்சத்தில் நல்ல யோசனையை கொடுத்துட்றாரு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு வந்து இப்போ பத்தாம் இடத்துல இருந்த எட்டாம் இடத்துல இருந்த அந்த குரு பகவான் இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ அஷ்டம குருவாக இருந்து கிட்டத்தட்ட சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் போயிட்டார். அப்போ மிதுன ராசிக்கு போய் கரெக்டாக இந்த ஆறு மாதமாக கிட்டத்தட்ட சொல்லணும்னா இந்த ஆறு மாதமாக விருச்சக ராசிக்காரங்களுக்கு யாகப்பட்ட குழப்பம் இதில். ஏன்னா நவகிரகத்திலேயே சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் போய் உங்களுக்கு எட்டாம் இடத்துல உட்காந்துட்டார். எட்டாம் இடத்துல குரு உக்காந்தா அஷ்டம குரு, சனி உக்காந்தா அஷ்டமத்து சனின்னு சொல்கிறோம். அப்படியாப்பட்ட குரு பகவான் அஷ்டம குருவாக உக்காந்து வேலை வாய்ப்பில் பிரச்சனை கொடுத்தாரு. வேலை சிலருக்கு பறி போயிருக்கும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல நஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு லட்ச ரூபாய் கடனுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் வாங்கி கட்டியிருப்பீங்க. ரெண்டு லட்சத்துக்கு மூணு லட்சம் வாங்கியிருப்பீங்க, மூணு லட்சத்துக்கு நாலு லட்சம் வாங்கியிருப்பீங்க. இந்த மாதிரி இருந்து கஷ்டத்திலிருந்து வெளியில் வரலாம்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் மாட்டிகிட்டு இருப்பீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டம குருவாக இருந்தவர் இப்போ பாக்கிய குருவாக வந்திருக்கிறார். அது உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு விஷயம். இந்த மாதம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு, அதாவது உங்களுக்காக வேண்டியே இப்போ வந்து இது எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஃபேவராக வந்த மாதிரி இருக்குது. காரணம் என்னென்னா, இதில் முதல்ல பார்க்குறது என்னென்னா, பத்து தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் வீட்டில் வந்து ஆட்சியாக உட்கார்றாரு. இது சூப்பராக இருக்குது உங்களுக்கு.
அடுத்தது ஏழாம் தேதிக்கு மேலே பார்த்தா கல்விக்கு அதிபதி புதன் உங்கள் வீட்டுக்கு வராரு. இது உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் கிட்டத்தட்ட உங்களுக்கு நேற்றே வந்துட்டார். எப்போ வந்துட்டாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரட்டாசி மாதம் முப்பத்தி ஓராம் தேதியே வந்துட்டார். அப்போ ஐப்பசி மாதம் அடுத்த நாள் பிறக்குது. அப்போ இந்த ஐப்பசி மாதம் இருபத்தஞ்சி தேதி வரைக்கும் இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் பார்த்தா இந்த வண்டி வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இடம் வாங்கிட்டு கிரையம் பண்ண முடியாமல் தாமதமானது, சொந்த பந்தத்தினால நிறைய பேர்னால மன உளைச்சலுக்கு ஆளாகி உக்காந்தது, நல்லவங்கன்னு சொல்லி நம்பி கையெழுத்து போட்டுட்டு பத்து ரூபா வாங்கி கொடுத்துட்டு டாக்குமெண்ட் கொடுத்துட்டு, அதாவதுன்றது இந்த மாதிரி வந்து பண விஷயத்தில் தடையானவங்களுக்கெல்லாம் இப்போ ஓரளவுக்கு உங்களோட காரியங்கள் சக்ஸஸ் ஆக போகுது. இது போக குரு பகவான் எப்பயுமே அவர் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு வீட்டை தான் குரு பார்ப்பார். அப்போ கடகராசிக்கு வந்த குரு பகவான் ஐந்தாம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அற்புதமான வாய்ப்புங்க. குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை. குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு வந்து உங்கள் ராசியை அவர் வந்து ஐந்தாம் இடமா பார்க்குறாரு. குறிப்பாக புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானமாக பார்க்குறாரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் முடிகிறதுக்குள்ளார கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு புத்திர செல்வத்தை கொடுக்குறாரு. ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு நாளுமே கடகராசியில தான் குரு உட்காந்துருக்கிறார். அப்போ புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு. திருமண தடைகள் விலக போகுது, நிச்சயமாக இதெல்லாம் நடக்கும். சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா விருச்சக ராசிக்கு குருவே டைரெக்டாக உங்கள் ராசி அஞ்சாம் இடமா பார்க்கறதுனால பூர்வ புண்ணியம் நிறைய உங்கள் சொந்த பந்தத்தில் பிரச்சனை இருக்கும். மெயினாக காசு பணத்தில் தான் சங்கட சலுப்பு வந்திருக்கும். இது எல்லாமே கொஞ்சம் சரியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு இந்த இந்த ஐப்பசி மாதம் ரொம்ப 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 அருமையாக இருக்குதுன்னு நான் சொல்கிறது காரணம், செவ்வாய் ஆட்சியாக வராரு, புதன் தன் சொந்த வீட்டுக்கு வராரு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா குரு அதிசாரம் வாங்கி உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. குரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசி ஐந்தாம் இடமா பார்க்குறாரு. இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் அற்புதமாக இருக்க போகிறீங்க. இதிலெல்லாம் மாற்றமே கிடையாது. சரிங்களா? ஆனால் நிச்சயம் உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். அதே மாதிரி மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு அதிபதி சூரியன் பன்னெண்டாம் இடத்துல வந்து இப்போ நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. ஏன்னா சூரியன் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில தான் இந்த ஐப்பசி முப்பது நாளுமே அவர் வந்து அங்கே தான் உட்காந்துருப்பார். அப்போ நீச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு வேலை செய்ய மாட்டார். அதுவும் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சதுனால உங்களுக்கு நஷ்டமே கிடையாது, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? இது இந்த காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு ஒரு வளர்ச்சி பாதையில் உழைக்கணுன்ற எண்ணம் மட்டும் இருந்துட்டால் போதும், நிச்சயமாக இந்த மாதம் உங்களோட உயர்வு யாரையுமே தடுக்க முடியாது. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.